நம்ம கொண்டு வந்தால் தரமாக தான் இருக்கும். இன்னைக்கு தரமான ஸ்பாட்டில் உங்க முன்னாடி நிப்பாட்டேங்க. வீடு எப்படி இருக்குது? அதுவும் குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு போனோம்னா நடந்து போனால் போதும், மெயின் ஃபால்ஸ் போயிடலாம். மேலே மாடியில் போய் பார்த்தீங்கன்னா குற்றாலத்துலேருந்து தண்ணி விழுந்தது அழகாக தெரியும். எவ்வளோ தெளிவாக காட்டுதுன்னு மட்டும் பாருங்கள். வீடை மொத்தம் 7-8 ரூம் இருக்குது. ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1600 இருக்குது. வீடு நல்லா கம்பீரமாக இருக்குங்க. 1600. மொத்த பட்ஜெட் எவ்வளோனா 70 லட்ச ரூபா சொல்றாங்க. நேரில் உட்காந்தோம்னா கம்மி பண்ணி வச்சுக்கலாம். டேரெக்டாக ஓனர் தான். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பதிவு என்னென்னா, வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம். கார் பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது. மெயினான லொக்கேஷன் பராசக்தி நகரில் இருக்குது, குற்றாலம் ஃபால்ஸுக்கிட்ட. 3.75 சென்ட். இந்த இடத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா கட்டமாக இருக்குது. 40க்கு 40 சைஸு. உரக்கிணறு தாங்க, போர்லாம் கிடையாது. தண்ணி அவ்வளோ செழிப்பு, அவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்கும். தண்ணி குடிக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். குற்றாலம் தண்ணி கேட்டு பாருங்கள், விசாரிச்சு பாருங்கள், வந்து பாருங்கள், வீட்டை வந்து பாருங்கள், அப்போ தான் தெரியும்.
வீடை பாருங்க எப்படி இருக்குங்க, பார்த்தாலே போதுங்க, நல்லா அசந்து போயிருவீங்க. நல்லா கம்பீரமாக இருக்குது வீடு, நான் சொன்ன மாதிரி. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே போய் பார்ப்பாங்க ஃபுல்லும் எப்படி எப்படி இருக்குது. போரு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு போர் கிடையாது, உரக்கிணறுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தண்ணி வந்து 2 அடிக்கு கீழே தண்ணி தான், அந்த மாதிரி இருக்கும். குற்றாலம்னாலே சொல்ல தேவையில்ல, தண்ணி செழிப்புள்ள ஏரியா. தண்ணி குடிக்கிறதுக்கே அருமையாக இருக்குங்க. உள்ளே போனோன்னா ஒரு ஹாலு தெற்க பார்த்து இருக்குங்க. கீழே மட்டும் 3 பெட்ரூம் இருக்குங்க. எல்லாத்துக்குமே அட்டாச்சு பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பெரிய பாத்ரூமு.
மாப்பிள்ள உள்ள உள்ள லைட்டை பூரா ஆஃப் பண்ணிடு. லைட்டை போட்டு கதவை அடைச்சிரு.
வீடை ஃபுல்லும் காமிச்சிட்டான். அருவி உழுதுன்னு சொன்னானா முதலே அருவி எங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த கேள்விக்கு இப்போ பதிவு பண்ண போகிறேன். இங்கிருந்து பார்த்தா அருவி தெரியாது, மேலே போகணும். படி வசதி எல்லாமே இருக்குங்க. ஒரு ரெசார்ட்டு போடணும்னாலும் அது அழகாக போடலாம். எப்படி சொல்ல, வாடகைக்கு விடணும் தனித்தனியாக, மேலே தனியாக வாடகைக்கு விடலாம். மேலே வா மாப்பிள்ள. பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தா தான் தெரியும் அற்புதம் நடக்க போகுது உங்களுக்கு. நான் சும்மா சொல்லலை, இங்கேருந்து நடந்து போனாலே போதும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்ரு அவ்வளோதான் இருக்கும் குற்றாலம். பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 100 மீட்டரில் இருக்குது. சூப்பரான லொக்கேஷன், சுற்றி சுற்றி வீடு, சேஃப்டியான பிளேஸுங்க. அப்படி ஒரு லொக்கேஷன். சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா காட்டேஜ் எல்லாம் வாடகை கொடுத்தாங்க. பக்கத்தில் பார்த்தாலும் காட்டேஜ் இருக்குது, வாடகை கொடுத்தாங்க. சுற்றி சுற்றி காட்டேஜ் தான். உங்களுக்கு வருமானம் நல்லா வரும். இப்போ வந்து தண்ணியை பாருங்கள், குறையா தான் விழுது. இங்கேருந்து பார்த்தாலே தண்ணி எவ்வளோ விழுது, நிறையா விழுந்துன்னா தடை செஞ்சுருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். சூம் பண்ணி கட்டிடுமாப்ல, பிறகு தெரியாது, பிறகு ஏமாத்தோன்றாங்க. ரெடி, பார்த்துக்கிடுங்கப்பா. தரமான ஸ்பாட்டு. உரக்கிணறையும் காமிச்சிரு. உரக்கிணறு அங்கோடி காமிச்சாச்சு. ஆமாம், எல்லாத்தையும் காமிச்சாச்சு. மேலும் மேலும் விவரங்கள் தெரியும்னா குற்றாலம் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு பதிவாக வந்துகிட்டு இருக்கும். ஏன்னா ரேட் வந்து நான் ஓனர் சொல்கிற ரேட்டை போட்டு விட்ருவேன். வந்தாங்கன்னா கம்மி பண்ணி பேசி எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணி பேசணுமோ அடித்து பேசுறது எங்கள் வேலை. முடிஞ்ச அளவு நியாயமாக பண்ணி தருவோம், அவ்வளோதான். டேரெக்டாக வாங்க, யார் பேரை பார்த்தாலும் கொண்டு விட்ருவோம்.